உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நைவேத்தியத்தை வைத்து வழிபட்டு வந்தால் இழந்தவற்றை பெறலாம். அன்பர்கள் கூர்ந்து கவனித்து தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையில் நற்பலன்கள் ஏற்படும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி இருபத்தி ஓராவது நாள். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம். திருப்பதி ஏழு மலையான் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருள. சுவாமி தோப்பு வைகுண்டர் கோயிலிலே தேரோட்டம். கருணாநிதி பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. குளிகை ஒன்னு முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி துவாதசி இரவு பதினொன்னு முப்பத்தி ஒன்னு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்வினி இரவு பதினொன்னு இருபத்தி ஒன்பது வரை, அதற்கு பிறகு பரணி. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பண சூறாவளியோடு வரும் சுக்கிரன், ஜாக்பாட்டில் பறக்க போகும் ராசிகள். இதில் உங்கள் ராசி இருக்கா பாருங்க. சுக்கிரனின் ரிஷப ராசி பயணமானது அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகும். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் செல்வம், செழிப்பு, காதல், ஆடம்பரம், சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார். சுக்கிரன் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் ஒரு ராசியின் உச்சத்தில் இருந்தால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் விவரமாக கூறுகிறது. அந்த வகையிலே கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்று மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு சென்றார் சுக்கிரன். அதற்கு பிறகு மே பத்தொன்பதாம் தேதி அன்று மேஷ ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு சென்றார். சுக்கிரனின் ரிஷப ராசி பயணமானது அனைத்து ராசிகளிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷ ராசி. சுக்கிரன் உங்கள் ராசியின் முதல் வீட்டில் பயணம் செய்து வருகிறார். பணம் உங்களுக்கு கொட்ட போகிறது. அதிர்ஷ்டங்களை தேடி வரும். பண வரவில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறைந்து முன்னேற்றம் உண்டாகும். மனைவியால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். நீண்ட நாட்கள் நிலுவையிலே இருந்த வேலைகள் முடிவடையும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாய் முடியும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். கடக ராசி. உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் இப்பொழுது பயணம் செய்து அவர் பதினோராவது வீட்டிலே உங்களுக்கு லாபத்தை அதிகரித்து முன்னேற்றம் அதிகரிக்கப்படும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும்.
சக ஊழியர்கள் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள், மரியாதை கொடுப்பார்கள். மற்றவரிடத்தில் கௌரவம் அதிகரிக்கும். பரம்பரை சொத்துக்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறை. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தேடி தரும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்து வருகிறார். இதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். புது மனை மன தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலகருடன் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு அவ்வப்போது சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பே உள்ளது. காதல் திருமணம் உங்களை வெற்றியை தேடி வரும். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறைந்து மகிழ்ச்சி இருக்கும். நிதி நிலைமையிலே முன்னேற்றம் இருக்கும். பண வரவிலே எந்த குறையும் இருக்காது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களை உற்சாகப்படுத்துவதோடு நின்று விடாமல் அவைகள் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. ஏனென்றால் ஜோதிடம் வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகிறது. அதனுடைய வழிகாட்டுதல் உங்களுடைய வாழ்க்கையிலே மிக மிக இன்றியமையாதது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி வேளையிலே தின பலனோடு சேர்த்து கொடுக்கக்கூடிய மாத பலன், அதாவது ஜூன் மாத பல பலன் விரிவாகவும் விளக்கமாகவும் நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். அது பதிவிடப்படுகிறது. மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலே ஜூன் மாத பலாபலன்கள் விளக்கத்தோடும் விரிவாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மணி இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை கூர்ந்து கவனித்து கேட்டு ஜோதிட ஆலோசனையை நீங்கள் பெறலாம். முதலிலே மேஷராசி. அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியதற்கும் கவனம் தேவைப்படும்.
நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாயிருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையில் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்.
ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டிலே மராமத்து பணியின் காரணம் உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. வியாபார பாக்கி தொகை வசூலாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது அவர்கள் ஒருமுக சிந்தனையோடு வாகனங்களை ஓட்ட வேண்டும். கவன சிதறல் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு தீட்சிணியை குறைப்பதற்கு உதவி செய்யும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். அமோகமான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினால் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள்.
நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டினர் ஆதரவு பெருகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனத்தை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வை காண்பீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.